வார்த்தை சொன்னேன், இதுல என்ன இருக்குன்னு என் வாழ்க்கை முழுக்க நீங்க கேட்கக்கூடாது, இதுல என்ன இருக்குன்னு கேட்டீங்கன்னா நான் செத்துருவேன்னு சொன்னேன். ஆமா சொன்னேன், நான் கேட்டது இல்லையே. அதுக்கு ரொம்ப நன்றி. நீங்க அதை திறந்து பார்த்ததே இல்லை இந்த 50 வருஷத்துல. எனக்கு தெரியும், நான் குறி வச்சிருப்பேன் அதில். நீங்க திறந்ததே கிடையாது. அது இன்னைக்கு அந்த உண்மையை சொல்லிடுறேன் ஐயா. சொல்லு, அதை தரங்களேன். திறந்தா குட்டியா ரெண்டு பொம்மை இருக்குதுங்க, ரெண்டு பொம்மை. அந்த ஆள் கேட்டாராம், என்னம்மா இது பொம்மை? இல்லை, என் அம்மாமா கல்யாணமான அன்னைக்கு சாயந்தரம் உங்க வீட்டுக்கு வந்தேனா அந்த டைம்ல இந்த பெட்டியை கொடுத்து சொல்லுச்சு, வாழ்க்கையின் வெற்றியின் ரகசியம். அம்மம்மா சொல்லுச்சு, உன் புருஷனோட இனிமேல் எந்த வாக்குவாதத்திலும் ஈடுபடாது, நோ ஆர்குமெண்ட். ஆர்குமெண்ட் பண்ணலன்னா கோவம் வருமே. கோவம் வந்தா நான் உனக்கு ஒரு பொம்மை செய்ய கற்றுக் கொடுக்குறேன், அது செஞ்சிரு வேகமா, கோபம் தணிஞ்சிரும். நான்